அனைவருக்கும் வணக்கம். நாம் அகப்பேய்ச்சித்தர் பெருமான் பாடி அருளிய அதி உன்னதமான ஞான பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சி அடிப்படை புரிதல் இல்லாமல் செய்யும் போது துன்பங்களை கொடுக்கிறது. அதுவே நமக்கு முன்பு வாழ்ந்திருந்த நம்முடைய முன்னோருடைய அனுபவங்களை முறையாக கேட்டு கற்றறிந்து சரியான பாதையிலே பயணிக்கும் போது இனிமையாக மாறிவிடுகிறது, எளிமையாகவும் மாறிவிடுகிறது. யோக பயிற்சி செய்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய மனசலிப்பு என்பது மெல்ல மெல்ல அவர்கள் இந்த உலக வாழ்க்கையிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள உதவியாக இருக்கிறது. இது போன்ற பல நல்ல கருத்துக்களை அகப்பேய்ச்சித்தர் பெருமான் நமக்கு சொல்லி வருகிறார். இன்றைய பதிவிலே அகப்பேய்ச்சித்தர் சொல்லக்கூடிய மிக நுணுக்கமான சில விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். மந்திரம் இல்லையடி அகப்பே வாதனை இல்லையடி, தந்திரம் இல்லையடி அகப்பே சமயம் அழிந்ததடி. மந்திரம் தந்திரம். பொதுவாக ஒருவர் மற்றவர் செய்ய இயலாத செயற்கரிய காரியத்தை செய்கிறார் என்றால் அவர் மந்திரவாதி தந்திரவாதி என்று மற்றவர்களால் வர்ணிக்கப்படுவார். மந்திரம் மனத்தின் திறம், தந்திரம் தனது திறம். இந்த இரண்டு திறங்களும் சிறப்பாக இருந்தால் யோக வெற்றி என்பது சாத்தியப்படும். இங்கே மந்திரம் இல்லையடி அகப்பே வாதனை இல்லையடி என்று சொல்லுகிறார். வாதனை என்றால் என்ன? வேதனை, அதாவது துன்பம். உண்மையான துன்பம் என்பது கர்மவினைகள் காரணமாக இப்பிறவியிலே நாம் அனுபவிக்கக்கூடிய எல்லாமே துன்பங்கள் என்று கருதப்படும். இந்த துன்பங்களை போக்கிக் கொள்வதற்கு ஏதாவது மந்திரங்கள் இருக்கிறதா என்று பலரும் கேட்பது வழக்கம். ஏதாவது ஒரு மந்திரத்தை சொன்னால் என்னுடைய துன்பங்கள் தீர்ந்து விடுமா, கர்மவினைகள் தீர்ந்து விடுமா என்றெல்லாம் கேட்பது வாடிக்கை. இன்றைய உலகிலே ஏமாற்றுக்காரர்கள் மலிந்து கிடக்கிறார்கள்.
எண்ணற்ற ஏமாற்று கட்டுக்கதைகளை எல்லாம் அவசர கோலத்திலே காரியம் சாதித்துக் கொள்ள விரும்பக்கூடியவர்கள் நம்பி ஏமாந்து கொண்டும் இருக்கிறார்கள். வலையொலிகளிலே நாம் பார்க்கிறோம். இந்த மந்திரத்தை நீங்கள் மூன்று முறை உச்சரித்தால் உங்கள் வீட்டில் தங்க மழை கொட்டும், உங்கள் வீட்டில் செல்வம் குறையாது, மகாலட்சுமி உங்கள் வீட்டிலே வந்து நின்று கங்கம் டான்ஸ் ஆடுவாள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இதையும் நம்பி பல லட்சம் பேர் அவர்களை பின்தொடர்கிறார்கள். ஏதேதோ மந்திரங்களை முணுமுணுத்தபடியாக வானாளை வீணாளாக கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிந்திக்கும் திறனை அறவே இழந்தவர்களாகவும் பலரும் பயணிக்கிறார்கள். மந்திரங்களை கொண்டு எல்லாவற்றையும் சாதித்துக் கொண்டு விட முடியும் என்றால் இந்த உலகிலே துன்பப்படக்கூடியவர்கள் என்று யாருமே இருக்க மாட்டார்கள். நீ எந்த தவறை செய்திருந்தாலும் பரவாயில்லை, இந்த மந்திரத்தை சொல்லி தப்பித்துக் கொள்வாய், உனக்கு எந்த துன்பமும் வராது என்று சொல்லிவிடலாம். ஆனால் உண்மை அப்படி இருக்கிறதா? மந்திரங்களை சொல்லக்கூடியவர்கள் துன்பங்கள் இல்லாமல் இருக்கிறார்களா என்று சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக இல்லை. மனிதராக பிறந்தவர்கள் எல்லோருமே தத்தமது கர்மவினைகளுக்கேற்ப வாழ்விலே இன்ப துன்பங்களை சந்தித்தே ஆக வேண்டும் என்பதுதான் விதி. இதை எவராலும் மாற்றி அமைக்க முடியாது. இப்படி நம்முடைய சமயத்திலே மந்திரங்களால் இது ஆகிவிடும், தந்திரங்களால் இது ஆகிவிடும் என்றெல்லாம் சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டு மற்றவர்களையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வலையொலிகளிலே சிலவற்றை நான் பார்க்கிறேன். இது காளிக்கு உண்டான மந்திரம், இது சாய்பாபாவுக்கு உண்டான மந்திரம், அவருடைய அருள் உள்ளவர்கள் மட்டும்தான் இந்த வீடியோவை பார்க்க முடியும், சிவன் அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படும் என்றெல்லாம் பொய்யும் புரட்டுமாக பணம் சம்பாதிப்பதற்காக எத்துணை கேவலமாக இந்த மனிதர்கள் நடந்து கொள்ளுகிறார்கள் என்று பார்க்கும்போது உண்மையிலேயே மனித இனத்தை பார்த்து நமக்கு அருவருப்புத்தான் வருகிறது. இவர்களையும் பின்தொடர்ந்து தலையாட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பைத்தியக்கார கூட்டம் இருக்கிறது என்று கருதும் போது உண்மையிலேயே நமக்கு வேதனை தான் மிஞ்சுகிறது. ஒரு வேதனையான புன்முறுவலை உதிர்த்து நகர்ந்து செல்வதை தவிர நாம் செய்யக்கூடியது ஏதொன்றும் இல்லை. இங்கே அகப்பை சித்தர் இப்படிப்பட்ட மனிதர்களை பற்றி இங்கே தெளிவாக சொல்லுகிறார். மந்திரத்தை சொன்னால் துன்பம் தீர்ந்துவிடும், தந்திரம் செய்தால் தனக்கு எல்லாம் வந்துவிடும் என்று கருதுகிறார்களே, இவர்கள் தாங்களும் கெட்டு தாங்கள் சார்ந்திருக்கும் சமயங்களையும் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அகப்பை சித்தர் சொல்லுகிறார். பூசை பசாசமடி அகப்பை போதமே கோட்டமடி, ஈசன் மாயையடி அகப்பை எல்லாமும் இப்படியே. மந்திரம்தான் இப்படி என்றால் மந்திரத்தை கொண்டு செய்யக்கூடிய பூசைகள் நிலை இதைவிட மோசம். பூசைகள் என்று சொல்லுகிறீர்களே, அது உண்மையான பூசையா என்றால் இல்லை, அது பிசாசுகளை வழிபடுவதற்கு ஒப்பாகும் என்று அகப்பை சித்தர் சொல்லுகிறார்.
கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் பிசாசை வழிபட்டால் என்ன, கண்ணுக்கு தெரியாத கடவுளை வழிபட்டால் என்ன? இரண்டுமே ஒன்றுதான். இரண்டுமே உங்கள் கண்களுக்கு தெரியவில்லை. கண்ணுக்கே தெரியாத ஒன்றை நீங்கள் ஏதேதோ மந்திரங்களை சொல்லி பூசைகளை செய்து பயப்படுத்தி காரியங்களை சாதித்துக் கொண்டு விட முடியும் என்று சொன்னால் இது முற்றிலும் நகைப்புக்கிடமான ஒன்றாகவே இருக்கிறது. ஒரு வாதத்திற்காக நாம் கேட்கிறோம். எண்ணூறு ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் பரதகண்டத்தை ஆண்டார்கள். இருநூறு ஆண்டுகள் மேலை நாட்டவர்கள் பரதகண்டத்தை ஆண்டார்கள். இஸ்லாமியர்கள் ஆண்ட காலத்திலும் சரி, வெள்ளையர்கள் ஆண்ட காலத்திலும் சரி, இங்கே இதுவரையிலும் இருந்த வழிபாடுகள் இருந்து கொண்டுதான் இருந்தன. அரிவாள் மேல் நின்று ஆடிக்கொண்டிருந்த உங்கள் சுவாமி ஏன் உங்களை காப்பாற்றவில்லை? ஆணி பாதரட்சியிலே ஏறி நின்று நடனமாடிய உங்கள் பூசாரி ஏன் தன் மந்திரத்தால் வெள்ளையனை விரட்டிவிடவில்லை? அலகு குத்தி கொண்டு நெருப்பிலே மிதித்து நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளை எல்லாம் உங்கள் தெய்வங்கள் ஏற்றுக்கொண்டு ஏன் உங்களுக்கு நிம்மதியை தரவில்லை? சரி, போகட்டும். எல்லா காலங்களிலும் நீங்களும் எல்லா வகையான மந்திரங்களையும் சொல்லி பூஜைகளையும் சொல்லி வழிபாடுகளை செய்துதான் வந்திருக்கிறீர்கள். உங்கள் குடும்பத்தில் யாராவது மரணத்தை அடையாமல் இருந்திருக்கிறார்களா? எப்போதாவது இவைகளை பற்றி சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? இன்னமும் மந்திரங்களால் எல்லாம் ஆகிவிடும் என்று நம்பி புரியாத சமஸ்கிருத ஒலிகளை கிளப்பி, ஓமகுண்டங்கள் என்கிற பெயரிலே புகையை கிளப்பி பற்பல வினோதமான காரியங்களை செய்து கொண்டு தங்கள் துன்பங்கள் தீர்ந்துவிடும் என்று எண்ணியபடியாக பயணிக்கக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். பசித்தவனுக்கு ஒருவேளை உணவு கொடுப்பதில்லை. பாவப்பட்ட உயிர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை, கருணை இல்லை. ஆனால் தன் கையிலே இருக்கும் காசு பணத்தை கொண்டு ஹோமங்களையும் யாகங்களையும் செய்து மந்திரங்களை சொல்லி தங்களுக்கு எல்லாம் கிடைத்துவிடும் என்று கருதக்கூடியவர்கள் மாயையிலே இருக்கிறார்கள். இது எல்லாம் மாயைதான். ஈசன் என்று நீங்கள் கருதி செய்து கொண்டிருக்கக்கூடிய லிங்க பூசையும் கூட மாயைதான் என்று அகப்பேய்ச்சித்தர் இங்கே சொல்லுகிறார். இதையெல்லாம் பிசாசுகளுக்கு செய்யக்கூடிய பூசையாகத்தான் மதிக்க வேண்டுமே அல்லாது இதிலே உண்மை இல்லை. ஆத்ம பூசை மாத்திரமே உண்மையானது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் என்கிற சிவனை போற்றியும் பாராட்டியும் ஏற்றியும் தொழுது உங்களை மேன்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். புற வழிபாடுகளால் உங்களுக்கு ஞானம் கிட்டாது என்பதே இப்பாடலின் திரண்ட கருத்து. சொல்லலாகாதே அகப்பே சொன்னாலும் தோடமடி, இல்லை இல்லையடி அகப்பே ஏகாந்தம் கண்டாயே.
சரி, இப்படி சொல்லக்கூடியவர்கள் ஆலய வழிபாடுகளிலே எதுவும் கிடைக்காது, மந்திரங்களால் எதுவும் கிடைக்காது, போகட்டும், மலை குகைகளுக்குள்ளே ஏகாந்தமாக தனிமையில் இருக்கக்கூடிய ரிஷிகள் முனிவர்களை சந்தித்து அவர்களிடம் சென்று ஏதாவது உபதேசத்தை பெற்றுவிட்டால் நம்முடைய கர்மவினைகள் தீர்ந்து விடுமா என்று எண்ணி சிலர் காடு மலைகளுக்கு சென்று அங்கே மரவுரி தரித்து காஷாயம் பூண்டு தங்கியிருக்கக்கூடிய ரிஷிகளை சந்தித்து தங்களுடைய துன்பங்களுக்கான விடையை கேட்கிறார்கள். அவர்களுக்கு ஆசி வழங்கி அவர்கள் கொடுத்த பொருட்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் துன்பம் தீரும் என்று சொல்லக்கூடிய போலி வேடதாரிகள் தான் மலை குகைகளுக்குள்ளே இருக்கிறார்கள். அவர்களாலும் உங்களுக்கு எந்த விதமான பயனும் கிடைக்காது. அப்படி என்றால் என்ன செய்வது? உங்களுக்குள்ளே உங்களை தேட வேண்டும். சமுதாயத்தின் மத்தியிலே குடும்ப வாழ்க்கையில் இருந்தபடியாகவே யோக வாழ்க்கையை செய்து முறையான குருமார்கள் உபதேசத்தின்படியாக வாசி முதலாகிய பயிற்சிகளை செய்து பயணிக்கக்கூடியவர்கள் கடவுளுக்கு நெருக்கமானவர்களாக மாறிவிடுகிறார்கள். நீங்கள் காஷாயம் பூண்டு சந்நியாசம் பூண்டு காடு மலைகளில் தெரிய வேண்டிய அவசியமில்லை. மந்திரங்களை சொல்லி தந்திரங்களை செய்து யோகங்களை செய்து யாகங்களை ஹோமங்களை வளர்த்தபடியாக பயணிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. சில நிமிடங்கள் மாத்திரம் உங்கள் வீட்டிலே இருக்கும் ஒரு மூலையிலே ஒரு வெள்ளை வஸ்திரத்தை விரித்து அமர்ந்திருந்து பராபரத்தை குறித்து சிந்தித்து மனக்கவர்ச்சி பயிற்சிகளில் ஈடுபட்டு வந்தால் உங்களுக்கு நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும். இதுதான் ஏகாந்தத்தில் அமர்ந்திருந்து தனிமையில் அமர்ந்திருந்து நீங்கள் பெறக்கூடிய ஞானமாக இருக்கும். இந்த உண்மையை சொல்லாமல் இருந்தாலும் அது தோஷம் என்று கருதி இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் சொல்லக்கூடிய உண்மைகளை ஏற்பதற்கு இங்கே பலரும் தயாராக இல்லை என்று தன்னுடைய வேதனையை இங்கே அகப்பேய்ச்சித்தர் பதிவு செய்கிறார். தத்துவ தெய்வமடி அகப்பேய் சதாசிவமானதடி, மற்றுள்ள தெய்வம் எல்லாம் அகப்பேய் மாயை வடிவாமே. சதாசிவம் என்பது உங்களுக்குள்ளே இருந்து உங்களை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ஜீவன்தான். மற்ற இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் மாயை வடிவங்கள் தான் என்று அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். உங்கள் தெய்வம் உங்களை காப்பாற்றுவதாக இருக்கட்டும், ஏன் நல்லது நடக்கவில்லை? சமீப நாட்களாக நாளிதழ்களிலே ஒரு செய்தி பரபரப்பாக பேசப்படுகிறது. தர்மஸ்தலா என்ற இடத்திலே நூற்றுக்கணக்கான பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து கொன்று அந்த ஆலய வளாகத்திற்குள்ளேயே புதைத்திருக்கிறார்கள் கொடியவர்கள் என்கிற செய்தி இப்போது காட்டுத்தீயாக பரவிக் கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் தெய்வம் எங்கே போயிற்று? தெய்வத்தை எண்ணி பக்தி சார்ந்து ஆலய வழிபாட்டுக்கு சென்ற பெண்களை இப்படி கொடூரமாக வதைத்து சிதைத்து கொன்றிருக்கிறார்களே, இதையெல்லாம் பார்த்து கொண்டு எந்த விதமான சலனமும் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை நீங்கள் எப்படி நம்புகிறீர்கள்? அந்த தெய்வங்களுக்கான பணிவிடைகளை செய்து வருகிறவர்களுக்கு ஆசையை பெற்றுக் கொடுப்பதாக இருக்கக்கூடிய தரக வேலை பார்க்கும் பூஜாரிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இவையெல்லாம் ஏன் நடக்கின்றன? இதன் காரணம் யாதென்றால், உண்மையின் தத்துவத்தை மறந்து தனக்குள்ளே இருக்கும் சிவனாகிய சிவனை வணங்குவதை தவிர்த்து புற வழிபாடுகளிலே மோகத்தை செலுத்தி உண்மையை மறந்து பொய்மைக்கு துணை போனதால் வந்த வினை இவையெல்லாமே. சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார், இன்றைய பரதகண்டத்தின் நன்னிலை ஏற்பட வேண்டும் என்றால் அதற்கு ஆன்மீக விழிப்புணர்வு தேவை என்று சொன்னார். உண்மையான ஆன்மீக விழிப்புணர்வு மாத்திரமே பாரத நாட்டின் கதிமோட்சத்திற்கு வழி கொடுக்கும் என்று சுவாமி விவேகானந்தர் சொன்னார். அந்த உண்மையான ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுப்பதற்காகவே எண்ணற்ற மகான்கள் பரதகண்டத்திலே அவதரித்தார்கள். சுவாமி விவேகானந்தர், பரமஹம்ச யோகானந்தர், ராமதீர்த்த பரமஹம்சர், ஆதிசங்கரர், வள்ளல் பெருமகனார், சுவாமி சிவானந்த பரமஹம்சர், இப்படி எண்ணற்ற மகான்கள் இந்த பூதளத்திலே அவதரித்து உண்மை ஞானத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க முயன்றபடியேதான் இருக்கிறார்கள். எத்தனைதான் கூவி கூவி சொன்னாலும் உண்மை ஞானம் என்பதை கேட்பதற்கு மக்கள் தயாராக இல்லை. அற்ப மாயையிலே சிக்கியபடியாகவே பயணிக்கிறார்கள். ஊதுகிற சங்கெல்லாம் செவிடன் காதில் ஊதுகிற சங்காகவே மாறிப்போகிறது. இருந்த போதிலும் கூட எங்களை போன்றவர்கள் இன்னமும் சங்கை ஊதிக்கொண்டேதான் இருக்கிறோம். ஏறுகிறவர் காதிலே ஏறட்டும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.